அகோரிகளின் மர்ம உலகம். சிவனை அடையவே மயானத்தில் வசிக்கிறார்கள். ஆச்சரியம் தரும் உண்மைகள். அகோரிகள் அவங்க யாரு, அவங்க எப்படி இருக்காங்க, அதை பத்தி பார்ப்போம். அகோரிகள் சிவனின் மறுவடிவம். நம்ம யோகிகளின் வடிவமாகவும் அகோரிகளை சொல்றோம். அவங்களும் அதையே நினைச்சுக்கிறாங்க. இந்தியாவில் காசியில் அகோரிகள் அதிகமாக இருக்காங்க. சாதாரணமாக அங்கே சுற்றிட்டே இருக்கிறத நம்ம பார்க்கலாம். இந்தியாவில் மட்டும் இல்லை, நேபாளத்திலும் அகோரிகள் அதிகமாக இருக்காங்க. குறிப்பாக நேபாளத்தில் பெண் அகோரிகள் இருக்காங்க. அவங்க சக்தியின் வடிவமாக அவங்கள நம்ம பார்க்குறோம். இந்தியாவில் எத்தனையோ மதங்கள் இருக்குது. ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு நம்பிக்கைகள், விசித்திரமான சமய சடங்கு வழிபாட்டு முறைகள் கடைபிடிக்கிறாங்க. வாழ்க்கையை துறந்து காவி உடைவையில் இருப்பவர்கள் துறவிகள். நம்ம அவங்கள சாதுக்கள் அப்படின்னு அழைச்சிட்டு இருக்கோம். முனிவர்கள், துறவிகள், ரிஷிகள் என அந்த கடவுள் சிந்தனை, கடவுள் நிலையை உணர்ந்து கடவுளோடு கலக்க முயற்சி செய்பவர்களை பல பெயர்களை அழைக்கிறோம். அகோரி அப்படின்னு சொல்றோம். ஒரு பகுதி அவங்க அகோரிகள். இவங்க உலகம், சடங்குகள், வழிபாட்டு முறைகள் என அனைத்துமே அமானுஷ்யம் நிறைந்ததாகவே இருக்குது. அகோரிகள் என்றாலே ஆடை இல்லாமல் திரிபவர்கள், மண்டையோடு வச்சுட்டு இருப்பாங்க, அதை வச்சு தான் பூஜை பண்ணுவாங்க, அதில் தான் தண்ணீர் குடிப்பாங்க, மிருகங்களை பலி கொடுப்பாங்க, இறந்த மனிதர்களின் உடல்களை உண்பார்கள். இந்த மாதிரி பல தோற்றங்கள் நம் கண் முன்னாடி வந்துட்டு போகுது அகோரினாவே. அகோரிகள் அந்த வார்த்தையை கேட்டாலே பயம் அல்லது அருவருப்பு, வெறுப்பு இந்த மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. ஏன்னா இவங்க எல்லாமே போதைக்கு அடிமையானவங்க. அவங்க வழிபாட்டு முறைகள், அவங்க கடைபிடிக்கும் வழிபாடுகள் நம்மை கற்பனை கெட்டாத வகையில இருக்குது. இந்த மயானத்துல அவங்க இருக்கிறது, அவங்க வசிப்பிடமே மயானம்தான் அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாம் மனிதர்களுக்கு அகோரிகள் கிட்ட பயத்தை தான் ஏற்படுத்துது. அதனால விலகி இருக்க செய்யுது. அகோரிகள் அந்த சொல் எப்படி வந்துச்சுன்னு பார்த்தோம்னா, அது ஒரு சமஸ்கிருத சொல். அகோர் என்ற வார்த்தையிலிருந்து வந்திருக்கு. அகோர் என்ற சொல்லுக்கு பலவிதமான அர்த்தங்கள் இருக்கு. இருள் இல்லாத, எளிமையானது, பயங்கரமானது அல்ல என்ற பொருள். ஆனா உண்மையில் அகோரிகளின் நிலை எப்படி இருக்கு? அதற்கு நேர்மாறாதான் இருக்கு. இருந்தாலும் அகோரிகள் என்பதற்கு பயமில்லாத சாமியார்கள் அப்படின்னு சொல்லலாம். சுத்த சாமியார்கள் அப்படின்னாவே நம்மளுக்கு என்ன நினைப்பு வரும்? சுத்த சைவமா இருப்பாங்க அப்படின்னு தான் நம்ம இது வரைக்கும் பார்த்துட்டு இருக்கோம். ஆனா அகோரிகள் அப்படின்னு சொன்ன உடனே சாமியார்கள், இவங்க சாமியார்களிலிருந்து வேறுபட்டு அவங்க மாமிசம் சாப்பிடுபவர்கள் அப்படின்ற எண்ணம் நமக்கு வருது. அது உண்மையும் கூட. சாதாரண மனித வாழ்விலிருந்து முற்றிலும் மாறுபட்டு வேறு ஒரு அருவருக்கத்தக்க வாழ்க்கை வாழுபவர்கள் இவங்க. நம்ம இதையெல்லாம் சகிச்சிக்கவே முடியாது, அருவருப்பு, அதை விட்டு விலகி இருக்கணும், இது நல்லதல்ல அப்படின்னு நினைக்கிறோமோ அது எல்லாமே சகிப்புத்தன்மையோடு ஏற்றுக்கொண்டு வாழ்பவர்கள் தான் இந்த அகோரிகள்னு சொல்லலாம். இவர்கள் சிவனை தான் வழிபடுறாங்க. அதனால தான் மயானத்திலேயே இருக்காங்க. சிவன் இருக்குமிடம் மயானம் அப்படின்னு இவங்க முழுமையா நம்புறாங்க. நம்மளுக்கும் சிவன் இருக்குமிடம் மயானம்னு உணர்ந்திருக்கோம். உடல் முழுவதும் சாம்பலை பூசிக்கிறாங்க. சிவனின் கோர வடிவமான பைரவரையும் வீரபத்திரர்களையும் இவங்க வழிபடுறாங்க. காசியில் நிறைய அகோரிகள் இருக்காங்க. இவங்க அகோரி தான் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதே அங்க சிரமம். பல இடங்கள்ல இருந்தாலும் அந்த கும்பமேளா அப்படின்னு ஒன்று வரும் பொழுது மட்டுமே அவங்க ஒன்று கூடுறாங்க. இதுல பெண் அகோரிகளும் இருக்காங்க. அவங்க கிட்ட எல்லார்கிட்டையுமே ஒரு ஒழுங்கு கட்டுப்பாடு இருக்கு. கும்பமேளா ஒரு கியூவா போறாங்க. இவங்க யார் தலைமை அப்படின்னு தெரியாது. ஆனால் முன்னாடி இருக்கவங்களுக்கும் கடைசியில் இருக்கவங்களுக்கும் இடையில இருக்கவங்க அந்த வழி நடத்துகிறவங்க எல்லாருமே தொடர்ந்து ஒரே மாதிரி போவாங்க. அதிகமாக கூட்டம் கூட்டமாக தான் இவங்க இருக்காங்க. புகைப்பிடித்தல் அதெல்லாம் ஒன்று கூடி தான் செய்கிறாங்க. அது கஞ்சான்னு நம்ம சொல்கிறோம், அவங்க வந்து அது மூலிகை அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க உருவத்தை பார்த்தாலே எலும்பு கூடு மாலை, சாம்பலை பூசிக்கிறது, இந்த செய்கைகளை பார்க்கிற மனிதர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்துது. பெரும்பாலும் அகோரிகள் தியானத்தில் தான் மூழ்கி இருக்காங்க. அவங்களுக்கு எதை அடையணும் அப்படிங்கிற எந்த நோக்கமெல்லாம் இல்லை. ஆனால் தன்னை உணர்ந்து ஞான நிலையை அடையணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க தியானம் இருக்காங்க. இதற்காக பல தந்திரங்கள் மந்திரங்கள் எல்லாமே பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அகோரிகள் என்றாலே நமக்கு நினைவுக்கு வர்றது தீய சக்திகளை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் மந்திரவாதிகள் அப்படின்னு நம்பிக்கை மக்களிடையே இருக்கு. இவங்களால எதுவும் செய்ய முடியும், இயற்கையை கூட கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு நினைக்கிறோம். இது ஒரு தவறுன்னு கூட சொல்லலாம். அகோரிகள் சிலர் தன்னை சிவனாக நினைத்து கொண்டு கையில் மண்டை ஓடு, மணி அதெல்லாம் வச்சிட்டு இருக்காங்க. மோட்சம் அடைய வேண்டும் என்பதற்காக மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரங்களை உச்சரித்து கொண்டே இருக்கிறாங்க. அகோரிகள் உலகம் எப்படிப்பட்டது என்று பார்த்தால் அவர்களின் நோக்கம் என்ன என்பதை தெரிந்து கொள்ள பல ஆராய்ச்சியாளர்களும் களமிறங்கி இருக்காங்க.
இவர்களின் வினோதங்கள் இந்தியர்களை மட்டுமல்ல வெளிநாட்டினரையும் ஈர்த்திருக்கு. ஆனாலும் அதில் பல மர்மங்கள் இன்றும் மர்மங்களாகவே இருக்கின்றன. காளி, பாலமுகி, பைரவி, பைரவர், வீரபத்ரர் போன்ற உக்கர வடிவமான தெய்வங்களை அகோரிகள் வழிபாட்டு தெய்வங்கள்னு சொல்லலாம். அகோரிகள் எப்படி அகோரி ஆகிறாங்கன்னா அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அதுக்குன்னு சில விதிமுறைகள் வச்சிருக்காங்க. அகோரி ஆகணும்னா முதல்ல 12 வருடம் தவம் செய்யணும். ஒரு அகோரி குருவின் வழிகாட்டுதலுடன் சில சடங்கு முறைகளை கற்றுக்கொண்டு ஆன்மீக பலத்தை அதிகரிக்க செய்யணும். அகோரி குருவை கண்டுபிடிப்பது அதைவிட கடினம். அகோரிகள் பெரும்பாலும் உடை இல்லாம தான் நிர்வாணமா வரதை நம்ம பார்க்கலாம். அது பக்தியின் உச்சம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இந்த உடலே ஒரு மாயை, மனித உணர்வுகளுக்கு அப்பாற்பட்டு வாழ்வது சிவனுக்கு செய்யும் உண்மையான தொண்டு அப்படின்னு அகோரிகள் விளக்குறாங்க. அகோரிகளின் மர்மம்னு பார்த்தோம்னா ஆண் பெண் அகோரிகள் இருக்காங்க. வயதானாலும் இவர்களின் தலைமுடி கருப்பாவே இருக்கு, வெள்ளையே ஆகிறது இல்லை. உடல்நிலை சீராகவே இருக்கு. 12 வருடத்திற்கு ஒரு முறை கும்பமேளா விழாவுக்கு ஒன்று கூடுறாங்க. இவங்க இமாலயாவில் இருக்காங்க. காட்டுப்பகுதியில இருந்து நடந்தே அலகாபாத் வராங்க. மீண்டும் நடந்தே அவங்க இருப்பிடத்துக்கு போறாங்க. கட்டுக்கோப்பா வரிசையில போறாங்க. நீண்ட முடி, மண் அல்லது சுடுகாட்டு சாம்பல் இவங்க பூசி இருந்தாலும் இவர்கள் மேல் எந்த விதமான வாசனையும் இருக்காது, நறுமணமும் இருக்காது, நாற்றமும் இருக்காது. முக்கியமா இவங்க பிறரோடு பேசுவது குறைவு, தங்களுக்குள்ளே பேசிக்கொள்றதும் இல்லைன்னே சொல்லலாம். கும்பமேளா ரிஷிகேசியில 1 டிகிரி சென்டிகிரேட் குளிர் இருந்தாலும் நிர்வாண நிலையிலேயே தியானம் செய்யறாங்க. இதெல்லாம் விசித்திரமா பார்க்கப்படுது. இவர்கள் இயற்கையிடம் இருந்து எப்படி தங்களுக்குள் சக்தி பெறுவது அப்படி என்று உணர்ந்தவங்க. அதனால தான் மயானத்துல அந்த பிணம் எரியறதுல கூட அவங்களுக்கு ஒரு சக்தி கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடத்துல தியானமும் செய்யறாங்க. இயற்கையிடம் இருந்து எப்படி தங்களுக்குள் சக்தி பெறுவது அப்படின்னு மட்டும்தான் அவங்க அகோரி 12 வருஷம் கத்துக்கிறதுல கத்துக்கிறாங்க. பிணம் எரியும் இடங்கள்ல அதிகமா அவங்க இருக்காங்க. இவங்க உடலுக்கு தேவையான சக்தி கிடைக்குதுன்னு. சமூகத்துல தர்மம் தடுமாறும் பொழுது சூச்சகமா செயல்பட்டு தர்மத்தை தலை நிறுத்துவதில் இந்த அகோரிகளின் பங்கும் இருக்கிறது. குறிப்பா உடலில் எந்த ஒரு மத சின்னங்களோ அடையாளமோ இருக்காது. ருத்ராட்சம், சங்கு, ஆயுதம் இவற்றில் ஏதோ ஒன்று கையில் வைத்திருப்பார்கள். ஆபரணங்கள் அணிய மாட்டார்கள். அகோரி அப்படின்னாவே பாசம், பொருள், ஆடை எல்லாவற்றையும் கடந்து பிறவி சுழற்சியில் இருந்து விடுதலை அடைந்து முற்றும் துறந்த நிலை என்று கூறலாம். அகோரிகள் சிவனை அடையவே வழி தேடுகிறார்கள். அதனாலேயே மயானத்தில் குடிகொண்டு இருக்கிறார்கள். எந்த ஊருக்கு போனாலும் அவங்க ஹோட்டல்லாம் தேடுறதில்ல, ஒரு மயானத்துல போய் அப்படியே குரூப்பாக இருந்துக்குவாங்க. இவங்க சொல்ற இன்னொன்று என்னன்னா, சிவனை அடைய ஒரே வழி சக்தி வழிபாடு. அதை ரொம்ப நம்புறாங்க. அவங்களையும் நம்ம சக்தியின் வடிவமா பார்க்குறோம். முழு நம்பிக்கையோட சக்தியை வணங்குறாங்க. மக்களாகிய நம்மவும் அவங்கள சக்தியின் வடிவமாக தான் பார்க்குறோம். ஆண் அகோரிகளை சிவனின் வடிவமாகவும் பெண் அகோரிகளை சக்தியின் வடிவமாகவும் பார்க்குறோம். நீங்கள் எல்லாம் அகோரிகள் ஆவதற்கெல்லாம் முயற்சி பண்ண வேண்டாம். எந்த மனிதன் அந்த கோரம் என்ற ஒரு வாசலை தாண்டுகிறானோ, இது நல்லது இது கெட்டது என்று நிர்ணயிக்காமல் எது வந்தாலும் சகித்து கொண்டு வாழ்கிறானோ, இது அசிங்கம் இது ஆன்மீகம் என்று தரம் பிரிக்காமல், இது புனிதம் அது இன்னொன்று என்று என்ன நினைக்காமல் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கிற ஒரு மனநிலையில் இருக்கிறானோ அவனை அகோரின்னு சொல்லலாம். நீங்க எல்லாருமே இந்த மாதிரி அகோரிகள் எல்லாம் ஆக தேவையில்லை. அந்த கடுமையான பயிற்சிக்கெல்லாம் போக தேவையில்லை. ஏன்னா இது பல போலிகளை உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மன அமைதியோடு அனைவரையும் ஏற்றுக்கொண்டு இறைவன் விட்ட வழி என்று வாழ்வதே மனித வாழ்வுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. இது போன்ற தகவல்களுக்கு கிங் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி.